Virudhunagar சின்னக்காமன்பட்டி கிராமத்தில் கமல்குமாருக்கு சொந்தமான பட்டாசு ஆலை இயங்கி வருகிறது. இங்குள்ள 50 அறைகளில் 100க்கும் அதிகமான தொழிலாளர்கள் இன்று பணியில் இருந்தனர். காலை 8:30 மணியளவில் திடீரென பயங்கர வெடி விபத்து ஏற்பட்டது. 8 அறைகள் தரைமட்டமாகின. உள்ளே பணியிலிருந்த மகாலிங்கம், செல்லப்பாண்டியன், லட்சுமி, ராமமூர்த்தி, புண்ணியமூர்த்தி, ராமஜெயம், நாகபாண்டி, வைரமணி ஆகிய 8 பேர் சம்பவ இடத்திலேயே இறந்தனர். படுகாயங்களுடன் மீட்கப்பட்ட லிங்குசாமி, மணிகண்டன், கருப்பசாமி, முருகலட்சுமி, அழகுராஜா ஆகியோர் மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்டனர். விபத்தில் இறந்தவர்களின் குடும்பத்தினருக்கு முதல்வர் Stalin ஆறுதல் தெரிவித்துள்ளார். அவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 4 லட்சம், பலத்த காயமடைந்தவர்களுக்கு தலா 1 லட்சம், லேசான காயத்துக்கு 50,000 நிவாரணம் வழங்க உத்தரவிட்டுள்ளார். இந்த சூழலில் முறையான இழப்பீடு வழங்க வேண்டுமென உடலை வாங்க மறுத்து இறந்தவர்களின் உறவினர்கள் மருத்துவமனை முன் தர்ணா செய்து வருகின்றனர். எத்தனை விபத்துகள், எத்தனை உயிர்கள், இன்னும் எத்தனை முறைதான் நான் சுட்டிக்காட்ட வேண்டும் இந்த பொம்மை முதல்வருக்கு? பளபளக்கும் போட்டோஷூட் வீட்டுக்கு சென்றவர் ஒருமுறை உண்மையான பட்டாசு ஆலைக்கு சென்று ஆய்வு செய்திருந்தால் விபத்தை தடுத்திருக்கலாம். தொடரும் பட்டாசு ஆலை விபத்துகளை கண்டுகொள்ளாமல் உள்ளது Stalin மாடல் திமுக அரசு. உரிய இழப்பீடு வழங்கி பாதுகாப்பை இனியாவது உறுதி செய்ய வேண்டுமென அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி வலியுறுத்தி உள்ளார்.